ஸ்ரீ குரு பிரியோ நமக. சஹஸ்ராயம் கசலரிம் கசரசவும் மகாபத்மவனாந்தஸ்தேங்காரணானந்த விக்கிரகே சர்வபூதே கிதே மாதா ஏகி ஏகி பரமேஸ்வர ஆவாகியாமே. மகா கணபதி ஸ்டாயாகியாமே. மகா கணபதி பூஜையாமே. மகா கணபதி நிதினிதம் யோசனம் சுகாச்சனம் சமர்ப்பியாமே. பாதயோத் பாத்தியம் சமர்ப்பியாமே. ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்த இளம்பிலும் போலும் ஏற்றினேனே. நந்தி மகந்தனை ஞான கோந்தனை புத்தியில திடி போட்டனேனே. ஓம் விநாயகனே போற்றி, விநாயகர் திருப்பவனே போற்றி, ஆசமரத்தில் அமர்ந்தவனே போற்றி, அகந்தி அளிப்பவனே போற்றி, அரிணி மெல்பவனே போற்றி, யானை முகத்தவனே போற்றி, ஆதி மூலமே போற்றி, ஆனந்த உருவே போற்றி, இமவா தந்ததே போற்றி, கலைவனே போற்றி, ஈசன் மகனே போற்றி, உருவே போற்றி, உண்மை வடிவே போற்றி, உலகநாயனே போற்றி, ஊரும் கழிப்பவனே போற்றி, உள்வினை அளிப்பவனே போற்றி, எளியனே போற்றி, எந்தனே போற்றி, எங்கும் இருப்பவனே போற்றி, ஏற்க முடிந்தவனே போற்றி. ஓம் ஏழையின் பங்காளனே போற்றி, ஐயனே போற்றி, ஐங்கரனே போற்றி, ஒப்பில்லாதனே போற்றி, ஒதுக்க முடியாதனே போற்றி, வைக்கலனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கரணத்தின் மேல்பவனே போற்றி, ஓம் கணேசனே போற்றி, ஓம் கணநாதனே போற்றி. ஓம் கற்பகதரவே போற்றும், கந்தனுக்கு தவியனே போற்றும், கிருபாநிதியே போற்றும், கீர்த்தி அளிப்பவனே போற்றும், குட்டியில் மேல்பவனே போற்றும், குறைகள் திருப்பவனே போற்றும், குவிடவர் வாய் போற்றும், குந்தன மகனே போற்றும், கொள்கை கொள்வனே போற்றும், கொல்கட்டை பிரியவனே போற்றி. ஓம் கோணனே போற்றும், கோந்தன் மரமனே போற்றும், சரிதிரோனே போற்றும், சங்கடகரனே போற்றும், சத்திநாயகனே போற்றும், சித்தம் கண்ணனே போற்றும், சிறிய கண்ணனே போற்றும், சத்தரக்கலியவனே போற்றும், தும்பிக்கடா போட்டு திருப்பவனே போட்டு தோணே போட்டு தோன்றலே போட்டு நம்பியே போட்டு நாதனே போட்டு நீந்தவனே போட்டு நீர்க்கரம் தோணே போற்றி. ஓம் பாரத மனிதோனே போற்றும், பரம்பொருளே போட்டு பரிபொருளே போட்டு பிரமணமே போட்டும், பிரம்மச்சாரியே போட்டும், பிள்ளையாரே போட்டும், பிள்ளையார் பட்டியானே போட்டு பெரிய பெண் திருப்பாய் போட்டு பிள்ளைகளை இருப்பவனே போட்டு பெரிய உடலனே போட்டு பேதம் இருப்பவனே போற்றி. ஓம் மஞ்சள் இருப்பவனே போட்டு மகிமை அளிப்பவனே போட்டு மகா கணபதியே போட்டு முக்கணுனே போட்டு முதலில் வணங்கப்படுவனே போட்டு முறுக்கத்தோனே போட்டு முழுமுதற் கடவுளே போட்டு முக்கால மருந்தோனே போட்டு மூத்தோனே போட்டு முஞ்சிருவாகனே போட்டு வல்லபாகனே விஜய போட்டு ஓம் வரந்தரும் நாயகனே போட்டு விக்னேஸ்வரனே போட்டு வேஷாஞ்சேவனே போட்டு விடலக்காய் ஏற்பவனே போட்டு வெற்றி அளிப்பவனே போட்டு ஓம் ஸ்ரீ சொல்ல விநாயகா வக்கரதுண்ட விநாயகா தூமகேத்தி விநாயகா சிந்தாமணி விநாயகா கற்பக விநாயகா ஆனந்த விநாயகா நமகா. ஓம் பூத்த பள்ளே வண்ணம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்த பல்லே பின் கரைந்த பல்லே கரை கண்டனுக்கு மூத்த வல்லே என்று மூவார் முகுந்தற்கு இல்லைய வல்லே மாத்த வல்லே உன்னை வந்திப்பதேரம்மையே. ஓம் சிதலேத்தம் ஜகத்மாதா சிதலேத்தம் ஜகதுத்தா அக்னிபாலா தோரா நாராயணி நமஸ்துதே. கரண்ட பக்டோ நாராயணி நமஸ்துதே. ஓம் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகியே நமக. ஓம் பத்ரகாளி அம்பிகையே நமக.
ஓம் பத்ரகாளிகே நமக. ஓம் ஜிதலயத்வம் ஜெகத்மாதா ஜிதலயத்வம் ஜெகத்பிதா அக்னிபாலா தோரா நாராயணி நமஸ்துதே. கரண்ட பகடோ நாராயணி நமஸ்துதே.
எனக்கு 1500 2000. 2000.
பூ வெட்டி.